Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நாளை, அதாவது பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மற்றும் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஆகிய மூன்று நாட்கள் வாஸ்து சார்ந்த பயணத்தில் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் இருக்கின்றேன். உங்களுடைய இடத்திற்கு முக்கியமாக கல்பாக்கம், அதே போல் வளசரவாக்கம், போரூர், அதே போல் பொழிச்சலூர், குன்றத்தூர் பகுதிகளில் என்றது எனது பயணம் இருக்கின்றது. அதே போல் ஈசிஆர் ஓல்டு ஓஎம்ஆர் ரோடுன்னு சொல்லக்கூடிய ஓல்டு மகாபலிபுரம் ரோடு பகுதிகளில் இருக்கிறது. வேளச்சேரி சார்ந்த, அதே போல் படூர் சார்ந்த, கேளம்பாக்கம் சார்ந்த மக்கள் அழைக்கின்ற பொழுது உங்களுடைய இடத்திற்கு வருவேன் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.